நினைப்பாய் நண்பரே, காலம் வந்தாயிற்று. தேவனின் முன்னத்தாய் நீ நின்றிடுவாய். இயேசுராஜன் வரும் நாளிதை நினைவு கொள். நியாய தீர்ப்பதினால் தாமதம் ஆகுமா நினைப்பாய்.
இயேசு கிறிஸ்துவின் அது உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 5 மற்றும் 6 வசனங்களில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். அதற்கு அவர்கள், யூதேயாவில் உள்ள பெத்லகேமிலே பிறப்பார். அதேனென்றால் யூதேயா தேசத்தில் உள்ள பெத்லகேமே, யூதாவின் பிரபுக்களில் நீ சிறியதல்ல. என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் என்று தீர்க்கதரிசினால் எழுதப்பட்டிருக்கிறது என்றார்கள். கிழக்கத்திய சாஸ்திரிகள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்த தீர்க்கதரிசன வசனங்கள் நிறைவேறுகிறது கண்டு அவரை பார்த்து அவரை ஆராதிக்கும்படி அவரை தேடி எருசலேமுக்கு வந்தார்கள். எருசலேமின் தெருக்களில் அவரை குறித்து சாஸ்திரிகள் விசாரித்த செய்தியை கேட்ட ஏரோது ராஜா மற்றும் சகல எருசலேம் மக்கள் பயப்பட்டார்கள். அப்பொழுது ஏரோது ராஜா சகல பிரதான ஆசாரியர்கள் மற்றும் சாஸ்திரிகளை அழைத்து, மேசியா எங்கே பிறக்கப் போகிறார் என்று கேட்டான். அதற்கு அவர்கள், யூதேயாவில் உள்ள பெத்லகேமில் என்றார்கள். காரணம், இவைகள் எல்லாம் தீர்க்கதரிசிகள் மூலமாக எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து 700 வருஷங்களுக்கு முன்பே மீகா தீர்க்கதரிசியால் சொல்லப்பட்டதை உறுதிப்படுத்தும் விதமாக அவர்கள் அப்படி சொன்னார்கள். பரிசுத்த வேதாகமத்தில் ஆண்டவர் மனுக்குலத்தின் ரட்சிப்புக்காக வைத்திருந்த தம்முடைய அனாதி தீர்மானத்தை தம்முடைய தீர்க்கதரிசிகள் மூலமாக வெளிப்படுத்தினதை நிறைவேற்றுவதற்காகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனித அவதாரத்தில் இந்த உலகத்தில் பிறந்தார். அவர் மேல் விசுவாசம் வைப்பவர்கள் பாவ மன்னிப்பு, ரட்சிப்பு மற்றும் ஆண்டவருடைய பிள்ளைகளாகும் அதிகாரத்தை பெற வேண்டும் என்பதற்காகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எல்லா மனுக்குலத்தின் பாவ பாரத்தை சுமந்து கல்வாரி சிலுவையில் நமக்காக பலியானார். தேவத்துவத்தின் பரிபூரணம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் உள்ளது. மேலும் ஆண்டவருடைய சித்தம் மற்றும் மனுக்குலத்தின் ரட்சிப்பின் திட்டம் அவருக்குள் பூரணமானது. பிரியமானவர்களே, நீங்களும் இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விசுவாசம் வைத்து ரட்சிப்படைய வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.